ajith அவர்களை பற்றி இன்னைக்கு ரெண்டு அப்டேட் வந்து பார்க்க போகிறோம். ஒன்று வந்து குட்பேட் அக்லி படத்தோட அப்டேட்டு, இன்னொன்று வந்து ajith அவர்கள் ஷூட்டிங் ஸ்பாட் செட்டில் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. குட்பேட் அக்லி படத்தை பற்றி சொல்லணுமா, நடிகர் ajith அவர்கள் இப்போ ஹைதராபாத்தில் ரிகர்சல் காட்சிகளில் வந்து நடிச்சிட்டு வராங்க. இந்த படத்துக்கு வந்து ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து சுப்ரீம் சுந்தர் அவர்கள். இவர் துணிவு கங்குவா படத்தை தொடர்ந்து இப்போ குட்பேட் அக்லி படத்தில் இணைஞ்சிருக்காங்க. ajith அவர்கள் குட்பேட் அக்லி படத்தோட ரிகர்சலில் தான் இப்போ இருந்துட்டு வராங்க. ஸோ ரிகர்சலோட சேர்ந்து ஆக்ஷன் காட்சிகள் வந்து படமாக்க போறாங்க. அதனால ஆக்ஷன் காட்சிகள் வந்து ரொம்பவே பிரம்மாண்டமா இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ரெண்டாவது அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நடிகர் ajith அவர்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் செட்டில் எப்படி இருப்பாங்கன்னா, டெக்னீஷியனுக்கெல்லாம் தனியாக வந்து டீ போட்டு கப்பில் வச்சிருப்பாங்களாம். ajith அவர்கள் அவர் பாட்டுக்கு போயிட்டு கப்பை எடுத்து டீ பிடிச்சி குடிச்சிருவாராம். அதை பார்த்துட்டு கேட்பாங்களாம் டெக்னீஷியனுங்களாம், ஏன் சார் நீங்கள் இதை குடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்களாம். அதுக்கு ajith அவர்கள் வந்து எனக்குன்னு கேட்டால் ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கும், எல்லாமே சுகரு டிகேஷன் எல்லாமே வந்து ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ அது வந்து எனக்கு பிடிக்காது, எனக்கு வந்து பாலில் கரெக்டாக தண்ணி ஊற்றி டீ போட்டு குடிச்சா தான் எனக்கு பிடிக்கும், எனக்கு பிடிக்கிறத குடிக்கிறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாராம். அது மட்டும் இல்லாமல் ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் நடிகர் ajith அவர்கள் கேரவனுக்குள்ளே இருக்க மாட்டாங்களாம். வெளியே வந்து நிழலா எங்கே இருக்கோ அந்த இடத்துல உட்காந்துட்டு வெளியே என்ன இருக்கு நடக்குது அப்படிங்கிறத நல்லா கவனித்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்களாம். ஸோ அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு தகவல் வெளியே இருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இந்த நியூஸ் வந்து பயங்கரமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது.